இப்போ நீங்கள் வந்து ஒரு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறீங்க. உதாரணத்துக்கு வந்து நீங்கள் டீ குடிக்கக்கூடாது, பிஸ்கட்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நீங்கள் ஒரு முடிவெடுத்து அதை வந்து பின்பற்றுகிறீர்கள். யார் டீ கொடுத்தாலும் நீங்கள் சாப்பிட மாட்டீங்க, யார் பிஸ்கட் கொடுத்தாலும் நீங்கள் சாப்பிட மாட்டீங்க. அதே நேரத்தில் நீங்களும் யாருக்கும் டீ எதுவும் கொடுக்காதீங்க, டீயோ பிஸ்கட்டோ வாங்கி கொடுக்காதீங்க. நீங்கள் எதை சாப்பிட மாட்டீங்களோ அதை மற்றவங்களுக்கு கொடுக்காதீங்க. நீங்கள் எதை சாப்பிட மாட்டீங்களோ அதை மற்றவங்க கொடுத்தாலும் நீங்கள் வாங்கி இப்போ வாங்கி சாப்பிடக்கூடாது, அப்படி தானே? அதில் அப்படி தானே நீங்கள் கடைபிடிக்க. அதனால் நீங்கள் வந்து இப்போ பிரியாணி சாப்பிடக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணுறீங்க அப்படின்னா மற்றவங்க பிரியாணி கொடுத்தா நீங்கள் வேண்டான்ட்டுருவீங்க, அப்படி தானே? அதே மாதிரி உங்கள் வீட்டுக்கு யாராவது விருந்தினர் வராங்க, உடனே அவங்களுக்காக சரி அவங்க சாப்பிடுவாங்களேன்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்களுக்கு வந்து பிரியாணி கொடுக்காதீங்க. நீங்கள் என்ன சாப்பிடுவீங்களோ அதை தான் நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கணும். அதே மாதிரி மற்றவங்ககிட்ட இருந்தும் நீங்கள் வாங்கணும். நீங்கள் சாப்பிடுகிற உணவை தான் மற்றவங்களுக்கு கொடுக்கணும். உங்களுக்கு எது சரியோ, எதை சாப்பிட்டா உடம்பு ஆரோக்கியம்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை தான் நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கணும். அதே மாதிரி மற்றவங்ககிட்ட இருந்து நீங்கள் வாங்கும்போதும் உங்களுக்கு ஏற்ற உங்களுக்கு சரின்னு படுற, அதாவது நீங்கள் எதெல்லாம் சாப்பிட்லான்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களோ அந்த உணவு தான் நீங்களும் வாங்கி சாப்பிட போகிறீங்க. அதே மாதிரி தான் மற்றவங்களுக்கு கொடுக்கும்போதும் நீங்கள் எதை சாப்பிடுவீர்களோ, எதை சாப்பிடுவதில் உங்களுக்கு உடன்பாடு இருக்கிறதோ, எதை சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த உணவுகளை எதை சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அதை கொடுக்காதீங்க. எதை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஒரு அனுமதி இருக்குது, இதை சாப்பிடலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதைத்தான் மற்றவங்களுக்கு கொடுக்கணும். எதை சாப்பிடக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை மற்றவங்களுக்கு கொடுக்காதீங்க. இப்போ நீங்கள் டி நீங்கள் பிஸ்கட் சாப்பிட மாட்டீங்கன்னா அந்த பிஸ்கட்டை நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்காதீங்க. இப்போ ஸ்வீட்டு இதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னாக்கா அதை மற்றவங்களுக்கு கொடு மற்றவங்களுக்கு வாங்கி கொடுக்காதீங்க. இது வந்து ஏன்னா நீ உங்கள் உணவு கட்டுப்பாட்டில் நீங்கள் உறுதியாக இருப்பதற்கான வழிமுறை. சிலர் என்ன பண்ணுவோம், நான் டீ காப்பியெல்லாம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கு டீ எல்லாம் போட்டு கொடுத்துட்ருப்பாங்க. அப்போ உணவு கட்டுப்பாட்டை தொடர்ந்து கடைபிடிக்க முடியாது. உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதற்கு மன உறுதி என்பது தேவை. மன உறுதியோட ஒத்துழைப்பு தேவை. மன உறுதி இல்லாமல் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாது. நிறைய பேரால் ஏன் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியலன்னா இந்த மாதிரி குழப்பம்தான், இந்த மாதிரி தப்பு பண்ணிவிடுவாங்க. நுட்பமான அந்த அதோட விதிமுறைகளை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த உணவு கட்டுப்பாட்டின் நுட்பமான விதிமுறைகளை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நான் மாமிசம் சாப்பிட மாட்டேன்னா என் வீட்டில் வர்ற விருந்தினர்களுக்கு நான் மாமி அவங்க சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் அவங்களுக்காக மாமிசம் போட்டேன்னு வச்சுக்கோங்க, நான் என்னுடைய உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாது. எனது உணவு கட்டுப்பாட்டில் நான் உறுதியாக இருக்க முடியாது. நானும் வேறு வழியே இல்லாமல் அந்த மாமிச உணவை சாப்பிட ஆரம்பிச்சிருவேன். அதனால் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறதுக்கு வந்து இப்போ நான் பிரியாணியெல்லாம் சாப்பிடக்கூடாது, இட்லி பூரி பொங்கல் தோசையெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னா அதில் நான் உறுதியாக வேறு இருக்கணும். அந்த உறுதிங்கிறது சாதாரணமாக அமையாது. போராடணும். போராடி சில டைமில் பலவீனமாக இருக்கும். ஏன் பலவீனமாக இருக்குது அப்படின்னா இது மாதிரியான தவறுகள்னால்தான்.
அது நாம் எதை சாப்பிட மாட்டோமோ அதை மற்றவங்களுக்கு வாங்கி கொடுக்குறது. அப்படி கொடுக்கவே கொடுக்காதீங்க. உங்களுக்கு உங்கள் நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவை தான் நீங்கள் மற்றவங்களுக்கு எ உங்களுக்கு எது நல்ல உணவுன்னு தெரியுதோ நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு, நான் இதெல்லாம் சாப்பிடுவேன், எனக்கு இது நல்லது, என் உடம்புக்கு இது நல்லது செய்யும், எல்லாருக்கும் இது நல்லது செய்யும் அப்படின்னு நினச்சி இந்த உணவு தான் சாப்பிட்ணும் அப்படின்னு உணவு உணவில் உங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கும். அந்த கொள்கைப்படி அந்த மாதிரி ஒரு உணவை தான் நீங்கள் மற்றவங்களுக்கும் கொடுக்கணும். இது வந்து இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இல்லைங்க நான் சாப்பிட்ற உணவெல்லாம் மற்றவங்க எப்படிங்க சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சி உங்கள் உணவை தாழ்வாக நினச்சி மற்றவங்க சாப்பிட்ற உணவுக்கு அதுதான் உயர்வானு நினச்சிட்டு அவங்க சாப்பிட்ற உணவு அதை நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கிங்க, நீங்கள் சாப்பிடாத உணவை நீங்கள் மற்றவங்களுக்காக நீங்கள் வாங்கி வாங்கி கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கிங்க, உங்களால் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியும் முடியாது. அதனால் உதாரணத்துக்கு சொல்லப்போனால் நீங்கள் காஃபி குடிக்க மாட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு விருந்தினர் விருந்தினர் கூட காஃபி கொடுக்காதீங்க. நீங்கள் என்ன சாப்பிடுவீங்க, என்ன குடிப்பீங்க? இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு சுக்கு சுக்கு காப்பி நான் குடிப்பேன் பா அந்த மாதிரி இருக்குன்னா அதை கொடுங்க. வெறுமனே இந்த காஃபியெல்லாம் நான் குடிக்க மாட்டேன், கருப்பட்டி போட்ட அந்த சுக்கு காப்பி தான் நான் குடிப்பேன் அப்படின்னா அந்த அந்த காப்பியை கொடுங்க மக்கள், வேறு உன்னுடைய விருந்தினர்களுக்கு நண்பர்களுக்கு அதை கொடுங்க. அதே மாதிரி வந்து நான் வந்து பழங்களை தான் சாப்பிடுவேன், நான் இட்லி பூரி பொங்கல் தோசைலாம் சாப்பிட மாட்டேன், பழங்கள் காய்கறிகள் கீரைகள் கிழங்குகளை தான் சாப்பிடுவேன் அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு யாராவது விருந்தினர்கள் வந்தால் உங்கள் உணவை தான் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கணும். உங்களுக்கு உடன்பாடுடைய உணவுகளை தான் அவங்களுக்கு கொடுக்கணும். அதை விட்டுட்டு அவங்களுக்கு என்ன பிடிக்கும்னு நினச்சிட்டு அவங்களுக்கு அவங்களுக்கு ஏற்ற உணவு நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் உணவு கட்டுப்பாட்டில் நீங்கள் வந்து உறுதியாக இருக்க முடியாது என்பதை தெரிந்து கொள்ள. அப்புறம் நீங்கள் வந்து பலவீனமாயிடுவீங்க, மற்ற அப்புறம் மற்றவங்க சாப்பிட்ற உணவே நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் உணவு கட்டுப்பாடு என்பது ரொம்ப விதிமுறைகள் அடங்கியது. அதுக்கு ஒரு உறுதி தேவை. அந்த விதிமுறையை பின்பற்றுவதற்கு ஒரு உறுதி தேவை. அந்த உறுதி எப்படி சாத்தியமாகும்னா இப்படியெல்லாம் தான் சாத்தியம். அதனால் நீங்கள் வந்து மாமிசம் சாப்பிட மாட்டீங்கன்னா உங்கள் வீட்டு விருந்தினர்களுக்கு மாமிசம் சமைச்சு போடாதீங்க. கேட்டால் சொல்லிவிடுங்க, நாங்கள் சைவங்க அப்படின்னு சொல்லிவிடுங்க, நான் மாமிசம் சாப்பிட மாட்டேன். உதாரணத்துக்கு நீங்கள் தண்ணி அடிக்க மாட்டீங்க, சரக்கு அடிக்க மாட்டீங்க அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கு சரக்கு வாங்கி கொடுக்காதீங்க. நீங்கள் சிகரெட் அடிக்க மாட்டீங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கு சிகரெட் வாங்கி கொடுக்காதீங்க. ஏன்னா நீங்கள் சிகரெட் வாங்க குடிக்க மாட்டீங்க அப்படின்னா உங்கள் நண்பர்கள் ச சிகரெட் கொடுத்தாலும் நீங்கள் வாங்க மாட்டீங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்கு கொடுக்கவும் செய்யாதீங்க. அதனால் உங்களுக்கு என்ன நல்லதோ அதை மற்றவங்களுக்கு செய்யுங்க. உணவு கட்டுப்பாடு என்பது ரொம்ப நுட்பமானது. இந்த இடம் வந்து இந்த விதிமுறையை நீங்கள் பின்பற்றினாதான் நீங்கள் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியும். உங்கள் மனசு உங்கள் உணவு கட்டுப்பாட்டில் நீங்கள் உறுதியாக நிற்க முடியும். நிறைய பேர் தோற்று போகிறதுக்கு காரணம் தான். நிறைய பேர் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்காமல் தோற்று போயிடுவாங்க. காரணம் என்னன்னாக்கா இந்த விதி இந்த மாதிரி விதிமுறையெல்லாம் இருக்குது. இந்த விதிமுறையை அவர்களால் பின்பற்றாமல் போனனால தான் அவர்கள் தோற்று போகிறதுக்கே காரணம். உணவு கட்டுப்பாட்டை கைவிட்டு விட்டு எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி நிறைய பேர் நோயோட சர்க்கரை நோயோட நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி இட்லி பூரி பொங்கல் தோசை பிரியாணி இதெல்லாம் சாப்பிடவே கூடாது.
ஆனாலும் அவங்களால கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ஏன்னா இந்த மாதிரி உணவு கட்டுப்பாட்டில் ஏகப்பட்ட விதிமுறைகள் இருக்குது. அதெல்லாம் தெரியாமல், அதை தெரிஞ்சிக்க முயற்சி செய்யாமல் அப்படியே சோம்பேறியாக இருந்துட்டு அவர்கள் அவர்களே சொல்லிப்பாங்க, இந்த சோறெல்லாம் சாப்பிடாம இருக்க முடியாது போலுக்க, இதான் தலைவிதி, சாப்பிட்டு ஒரு மாத்திரையை போட்டுக்க வேண்டியதுதான் அப்படின்னு நினச்சிட்டு அந்த மாதிரி போட்டுட்ருப்பாங்க. அதனால் எல்லாராலையும் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியும். அதற்கான விதிமுறைகளில் இது ரொம்ப மிக முக்கியமான விதிமுறை. இப்போ நீங்கள் கீ காய்கறி, கீரை, பொரியல், அப்புறம் பழங்கள் தான் சாப்பிடுவீங்கன்னா உங்கள் விருந்தினர்களுக்கு அதே கொடுங்க. நாங்கள் இதை தாங்க சாப்பிடுவோம், கிழங்குகள், கீ கீரை வகைகள். இப்போ உங்கள் விருந்தினர்கள் வராங்க அப்படின்னா நீங்கள் வந்து காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள் தான் சாப்பிடுவீங்க, பயிர் வகைகள் தான் சாப்பிடுவீங்க, பால், மோர், தயிர் இதுதான் சாப்பிடுவீங்க, தேன் சாப்பிடுவீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு விருந்தினர்கள் வராங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து சாப்பாட்டில் என்ன கொடுக்கணும்? ஒரு கிழங்கு வச்சுருங்க, ஒரு மர மரவள்ளி கிழங்கு, இனிப்பு கிழங்கு, அந்த கிழங்கு ஒன்று வச்சுருங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கீரை கூட்டு வந்து ஒரு ஒரு பொன்னாங்கண்ணி கீரை வச்சுருங்க. அப்புறம் வந்து ஒரு காய்கறி பொரியல் வச்சுருங்க. அப்புறம் வந்து ஒரு கப்பில் தே திராட்சை பழம் வச்சுருங்க. அப்புறம் ஒரு க ஒரு கப்பில் வந்து ம மோரோ தயிரோ ஏதோ வச்சுருங்க, அல்லது பால் ஏதோ வச்சுருங்க. அப்புறம் எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறம் ஒரு கப்பில், சின்ன கப்பில் தேனை குடிக்க வச்சுருங்க. இந்த மாதிரி எவ்வளோ இனிமையான இனிமையாக இருக்குது பாருங்கள். விருந்தினர்கள் வந்து புதுமையாக இருக்குங்க, உங்கள் வீட்டு சாப்பாடு புதுமையாக இருக்குது. வழக்கம் போல் சாம்பார், பொரியல் அப்படின்ட்டுலாம் இல்லாமல், பிரியாணி அப்படின்ட்டுலாம் இல்லாமல் உங்கள் சாப்பாடு புதுமையாக இருக்குங்க, நாங்களும் இது மாதிரி மாறணும்னு ஆசைப்படுறோம் அப்படிம்பாங்க. அதனால் உங்கள் கருத்தை நீங்கள் மற்றவங்ககிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். உங்கள் கொள்கையை நீங்கள் மற்றவங்ககிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். நல்ல விஷயம்னு சொல்லிட்டு நீங்கள் பின்பற்றுகிற ஒரு நடைமுறையை மற்றவர்களிடம் முன்வைக்க வேண்டும். அப்போ தான் உங்கள் நடைமுறை பெருமை பெருமையாக பேசப்படும். மற்றவங்களுக்கு இதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு நீங்களே ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாது. ஏன்னா உங்கள்கிட்ட இருக்கிற நல்ல விஷயம் மற்றவங்களுக்கு போகணும். நீங்கள் நல்லதுன்னு நினச்சி கடைபிடிக்கிற ஒரு பழக்கங்கிறது மற்றவங்களுக்கும் போய் சேரணும். அதனால் இனிமேல் இந்த விஷயத்தை உணவு கட்டுப்பாடு கடைபிடிப்பவர்கள் கண்டிப்பாக பின்பற்றி ஆக வேண்டும். இல்லை என்றால் உங்களால் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாது, நீங்கள் தோற்றுருவீங்க. அதனால் இந்த உங்களுக்கு இப்போ உங்களுக்கு பிடிக்காத உணவு, உங்களுக்கு பிடிக்காத உணவு கிடையாது, உங்களுக்கு உடன்பாடு இல்லை, நீங்கள் சாப்பிடவே மாட்டீங்க, நான் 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 நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் அப்படின்னா உங்கள் விருந்தினர்களுக்கு நான்வெஜ் கொடுக்காதீங்க, உங்கள் நண்பர்களுக்கு நான்வெஜ் கொடுக்காதீங்க. உங்களுக்கு என்ன இப்போ என்ன சாப்பிட்லான்னு உடன்பாடு இருக்கோ, உணவு கட்டுப்பாடு விதிமுறைப்படி நீங்கள் எதை சாப்பிடலாம் எதை சாப்பிடக்கூடாது என்கிற விதிமுறையின்படி நீங்கள் சாப்பிடக்கூடாத உணவுகளை மற்றவங்களுக்கு கொடுக்காதீங்க, மற்றவங்ககிட்ட இருந்து வாங்காதீங்க. நிறைய பேர் என்னென்னாக்கா மற்றவங்க வந்து ஒரு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பாங்க. ஒரு விருந்தினர் வீட்டுக்கு போனால் அவங்க கொடுக்குற உணவை இவங்க சாப்பிட்ருவாங்க. அதுவும் தப்பு. அதாவது அந்த நேரத்தில் தளர்த்திப்பாங்க உணவு கட்டுப்பாட்டை. சரி, அவங்க ஏதோ மனசில் ஏதோ தப்பாக நினச்சிப்பாங்க, அவங்க கொடுக்குற உணவு வேண்டான்னு சொன்னாக்கா, அல்லது எனக்கு இது பிடிக்காது, எனக்கு டீ காஃபி நான் குடிக்க மாட்டேன், நான் இஞ்சி டீ தான் குடிப்பேன் அப்படின்னா அதுக்காகவே அவங்க இஞ்சி டீ போட வேண்டியிருக்கும். அப்போ அவங்கள நாம் சிரமப்படுத்த வேண்டியிருக்கும். நாம் ஒரு வீட்டுக்கு போகிறோம், விருந்தினராக ஒரு வீட்டுக்கு போகிறோம் அப்படிங்கும்போது அந்த வீட்டில் உள்ளவங்கள நம்ம சிரமப்படுத்த வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை சாப்பிட்டு போயிடுவோம். அந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா உங்களால் வந்து தொடர்ந்து உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாது.
அதாவது விருந்தினர்கள் என்ன கொடுத்தாலும் விருந்தினர்கள் வீட்டுக்கு போனால் உணவு கட்டுப்பாட்டை தளர்த்தி விடுவார்கள். ஒரு கல்யாணத்துக்கு போனால் உணவு கட்டுப்பாட்டை தளர்த்தி விடுவார்கள். கல்யாணத்தில் என்ன சா போடுறாங்களோ, பிரியாணி போடுறாங்களோ அதை சாப்பிட்ருவாங்க. ஒரு ஆஃபீஸில் அவங்க கொடுக்குற உணவை இவங்க வாங்கி சாப்பிட்ருப்பாங்க ஆஃபீஸில் வேலை பார்க்கும்போது. அது மாதிரி அப்போ அப்படி உள்ளவங்களால் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாது. உணவு கட்டுப்பாட்டில் ஒரு விதிமுறை என்ன, ஒரு அடிப்படையான ஒரு விதிமுறைனாக்கா, உங்களுக்கு உடன்பாடு இல்லாத உணவுகளை யார் கொடுத்தாலும் எத்த எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நீங்கள் வாங்கி சாப்பிடாதீங்க. யார் கொடுத்தாலும் சரி, உங்களுக்கு நீங்கள் சாப்பிட, இப்போ நான்வெஜ் நீங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு கட்டுப்பாட்டில் இருக்கீங்கன்னா யார் கொடுத்தாலும் சாப்பிடாதீங்க. நீங்களும் யாருக்கும் கொடுக்காதீங்க. இப்போ டீ குடிக்கக்கூடாதுன்னு ஒரு கட்டுப்பாட்டில் இருக்கீங்கன்னா யார் கொடுத்தாலும் சரி, விருந்தினர் வீட்டுக்கு போனாலும் சரி, ஒரு கல்யாண வீட்டுக்கு போனாலும் சரி, டீ கொடுத்தா நீங்கள் கொடுக்காதீங்க, குடிக்காதீங்க. உங்கள் கல்யாண வீட்டு, நீங்களே ஒரு கல்யாணம் ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறீங்க அப்படின்னா அந்த நிகழ்ச்சிக்கு நிறைய விருந்தினர்கள் வராங்க, நண்பர்கள் வராங்கன்னா நீங்களும் யாருக்கும் டீ கொடுக்காதீங்க. அது மாதிரி நீங்கள் நான்வெஜ் சாப்பிட மாட்டீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வருகிற விருந்தினர்களுக்கும் நண்பர்களுக்கும் நான்வெஜ் கொடுக்காதீங்க. நீங்கள் என்ன சாப்பிட்லான்னு உங்களுக்கு ஒரு உணவில் ஒரு கொள்கை இருக்கும்ல, அந்த உணவை தான் மற்றவங்களுக்கு பரிமாறணும். இப்படியெல்லாம் பின்பற்றினா தான் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியும், உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். அப்படி இல்லாமல் சரி அவங்க மனசு கோணிருமேன்னு சொல்லிட்டு விருந்தினர் வீட்டுக்கு போவீங்க, அவங்க கொடுக்குற சாப்பாட்டை வாங்கி சாப்பிட்ருவீங்க. இப்போ அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாது, ஏதோ கொடுக்குறாங்க வாங்கி சாப்பிட்டு வந்துடுவோம், இது வேண்டாம் நான் அது சாப்பிட மாட்டேன் இது சாப்பிட மாட்டேன் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது. ஏ அவங்க கொடுக்குறாங்க, சம ஆசை ஆசையாக சமைச்சு வச்சுருக்காங்க அப்படின்னா அதை அவங்க மனசு புண்பட்டுருமேன்னு சொல்லிட்டு அதை நீங்கள் வாங்கி சாப்பிட்டீங்கன்னு வச்சிங்களேன், அப்புறம் வந்து திரும்ப அந்த மைண்ட் செட்டு வராது, மைண்ட் செட் ஆகாது. உணவு கட்டுப்பாட்டிலேருந்து அது தப்பிடும், அவ்வளோதான், தவறிடும். அப்புறம் நீ அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே மீண்டும் அந்த மனசு வராது. மா ஒரு மனநிலை வர வேண்டும். கட்டுப்பாடு என்பது அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே அந்த மனசு உள்ளே வரணும், ஒரு வட்டத்திற்குள்ளே அந்த மனம் என்பது வர வேண்டும். நீங்கள் அந்த கட்டுப்பாட்டை மீறிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு உங்களுக்கு டீ குடிக்க மாட்டீங்க, நீங்கள் டீ குடிக்கக்கூடாதுன்னு ஒரு கொள்கையோடு இருக்கீங்க. உங்கள் நண்பர் வீட்டுக்கு போகிறீங்க, விருந்தினர் வீட்டுக்கு போகிறீங்க, அங்கே அவங்க டீ கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது சரி அவங்ககிட்ட போய் என்ன சொல்கிறது, வே சரி கொடுங்க அப்படின்னு சொல்லி குடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் அந்த கட்டுப்பாட்டிலேருந்து வெளியே போயிடுவீங்க. திரும்பவும் அந்த வட்டத்துக்குள்ளே வருவதுக்கு ரொம்ப சிரமமாகும், ரொம்ப கஷ்டம். அதனால் என்றைக்குமே நீங்கள் உங்களுக்கு உடன்பாடு இல்லாத உணவுகளை நீங்கள் சாப்பிடவே கூடாதுன்னு நினைக்கிறீங்களா, அதை மற்றவங்க கொடுத்தாலும் சாப்பிடாதீங்க, நீங்களும் மற்றவங்களுக்கு கொடுக்காதீங்க. இதுதான் வந்து ஒரு அற்புதமான ரொம்ப அடிப்படையான உறுதி ஒரு ஒரு உறுதிமொழி. இதை பின்பற்றாமல் நீங்கள் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கும். இதுதான் வந்து ஒரு உணவு கட்டுப்பாட்டின் ஒரு அடிப்படையான ஒரு அஸ்துவாரம்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு மேலே தான் நீங்கள் வந்து ஒரு கட்டடத்தை எழுப்பணும். இந்த அஸ்துவாரமே இல்லைன்னா நீங்கள் கட்டடத்தை எழுப்பவே முடியாது. உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு சாத்தியமே இல்லை. மன உறுதி என்பது ஏற்படாது. உணவு கட்டுப்பாடு இல்லாதவர்களிடம் மன உறுதி ஏற்படாது. நிறைய பேர் இன்றைக்கி மக்கள் சோம்பேறியாக இருக்காங்க, உடற்பயிற்சி செய்வதில்லை, சோ நடைப்பயிற்சி எதுவும் செய்கிறதில்ல அப்படின்னா மக்கள் நடக்கிறதுக்கே சிரமப்படுறாங்க. வயிற்றையும் தள்ளிக்கிட்டு தொப்பையுமா வயிறுமா போயிட்டுருக்காங்க, உடல் பருமன் நோய்களோடு அலையிறாங்கன்னா காரணம் என்னென்னா அந்த உணவு கட்டுப்பாடு அவங்ககிட்ட இல்லை, மன உறுதி என்பது இல்லை. உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதற்கான மன உறுதி என்பது அவர்களிடம் இல்லை. கோழைகளாகவும் வீ கோழைகளாக இருக்கிறார்கள். வீரம் இல்லாதவர்களாக, துணிவு இல்லாதவர்களாக, தைரியம் இல்லாதவ இல்லாத இல்லாத கோழைகளாக அவர்கள் இருக்கிறார்கள் என்பது அந்த உடல் உணவு கட்டுப்பாடு தான் உங்களுக்கு தைரியத்தையும் வீரத்தையும் துணிவையும் கொடுக்கும்.
உணவு கட்டுப்பாடு என்பது உடற்பயிற்சி செய்வதற்கான ஆர்வத்தை தூண்டும். உணவு கட்டுப்பாடும் உடற்பயிற்சியும் தான் ஒருவருக்கு வீரத்தை உருவாக்கும், தைரியத்தை உருவாக்கும், துணிவை வரவழைக்கும்.